الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن أولياؤه إلا المتقون. وقال رسول الله صلى الله عليه وسلم: من خاف الله خاف له كل شيء، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் பேரருளாளன் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே கோடான கோடி புகழ் அனைத்தும். வையகம் வழி நடக்க வல்ல அல்லாஹ்வின் பாதனை தன்னலையாக்கி சென்ற தாஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் சத்திய வழியை அசராது பின்பற்றிய அருமை சுஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கருணையும் கரிசனமும் பேரருளும் பேரன்பும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய பாவாஜி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களின் நினைவு தினத்திலே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, இறைநேசர்கள் உலகத்திலே வந்த நபிமார்கள், சஹாபாக்கள், அதற்கு அடுத்தபடியாக அவுலியாக்கள், இறைநேசர்கள், அவர்கள் அந்த அத்தகைய தரஜாவை பெறுகிறார்கள். ஆனாலும் சஹாபாக்களிலேயும் அவுலியாக்கள் இருந்தார்கள்.
நபிமார்களை விட்டுவிடுவோம், நபிமார்கள் மாசூம் இல்லை, அவர்கள் பாவம் அனைத்தும் மன்னிக்கப்பட்டவர்கள். ஆனால் சஹாபாக்கள் அல்லாஹ்வினால் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்று அல்லாஹ் அவர்களுக்கு சிறப்பு பட்டத்தை கொடுத்தார். அவர்கள் என்னை பொருந்திக் கொண்டார்கள், நான் அவர்களை பொருந்திக் கொண்டேன் என்று அல்லாஹ் குர்ஆனில் அறிவிக்கிறார். அத்தகைய சிறப்புக்குரியவர்கள் சஹாபாக்கள். அந்த சஹாபாக்களிலும் இறைநேசர்கள் இருந்தார்கள். இறைநேசர்கள் என்று ஒரு தனி சாராரும் இருக்கிறார்கள். அந்த இறைநேசர்களிலே ஆண்களிலே மொஹித்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்கள் இறைநேசர்களின் தலைவராக இன்று வரைக்கும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இறைநேச செல்விகளின் தலைவராக ராபியத்துல் பஸரியா என்ற பெண்மணி அவர்கள் இன்று வரைக்கும் பெண்களிலே இறைநேச செல்வியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ராபியத்துல் பஸரியா ரஹ்மத்துல்லாஹி அன்ஹா அவர்கள் சஹாபாக்கள் காலத்திலேயே பிறந்து விட்டார்கள். ஹிஜ்ரி 90 பிறந்தார்கள் ராபியத்துல் பஸரியா. அவர்கள் வாழுகின்ற பொழுது விலாயத்து பெற்றவர்களாக, இறைநேசம் பெற்றவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் தெருவிலே செல்கின்ற பொழுது ஒரு கையிலே தண்ணீர் கூஜாவை வைத்திருப்பார்களாம், இன்னொரு கையிலே மெழுகுவர்த்தியை பற்றி கொண்டு செல்வார்களாம். மக்கள் கேட்டார்கள், ஏன் இப்படி செல்கிறீர்கள் என்று. கையிலே வைத்திருக்கக்கூடிய தண்ணீர் கூஜா சொர்க்கம், இந்த கையிலே வைத்திருக்கக்கூடிய எரிகின்ற மெழுகுவர்த்தி நரகம். இந்த எரிகின்ற மெழுகுவர்த்தியை இந்த தண்ணி கூஜாவை கொண்டு நான் அணைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சிறுபிராயத்திலேயே நரகத்தை அணைப்பதிலையும் நரகத்தை தனக்கு தற்காத்துக் கொள்வதிலையும் ராபியத்துல் பஸரியா அவர்கள் ஆர்வமாக இருந்தார்கள். ராபியத்துல் பஸரியா ரஹ்மத்துல்லாஹி அன்ஹா அவர்கள் ஒரு நாள் கடல் ஓரமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்கே ஒரு அதிசயமான காட்சியை பார்த்தாங்க. கடல்ல அதிசயமான ஒரு காட்சியை பார்த்தாங்க. ஒரு பெரியார் முசல்லாவை விரித்து கடலிலே தொழுதுருக்கார். அருகிலே போய் பார்க்கிறார்கள். அந்த பெரியார் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்.
அவர்கள் தொழுகை முடித்தவுடன் அல்லாஹ்வை அகமகிழ்ந்து புகழ்கிறார்கள். தண்ணீரிலேயே நின்று தொழக்கூடிய ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று. இதற்கிடையிலே ராபியத்துல் பஸரியா இவர்களுக்கு ஒரு நல்ல படிப்பினை கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தான் கையிலே வைத்திருந்த முசல்லாவை ஆகாயத்தில் எறிந்தார்கள். அந்த முசல்லா ஆகாயத்திலே நின்றது. அது மேலே ஏறி ராபியத்துல் பஸரியா தொழுதாங்க. இதை கடலிலிருந்து பார்க்கிறார்கள் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இது நம்ம காலத்திலே நம்மளை விட ஒரு பெரிய அவுலியாவா, நம்ம கடல்ல தொழுதா அவங்க ஆகாயத்துல தொழுகிறாங்க அப்படின்னு ஆச்சரியப்படுகிறார்கள், வியக்கிறார்கள். ராபியத்துல் பஸ்ரியா தொழுது முடிந்து பூமிக்கு வந்தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹசன் பஸ்ரி, ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களே, உங்களுக்கு சலாம் உண்டாவதாக. நானும் நீங்களும் செய்த அற்புதம் மிக சாதாரணமானது, மிக சாதாரணமான படைப்பு செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கடலிலே தொழுததை மீன்கள் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறது. கடல் தான் நீந்தி போகுது, கடல் தான் வருது. நான் ஆகாயத்திலே நின்று தொழுததை பறவைகள் செய்து கொண்டிருக்கிறது. நம்மை விட சாதாரண படைப்புகள் நம்முடைய அமல்களை செய்து கொண்டிருக்கின்றன. இதுவல்ல கராமத், இதுவல்ல அற்புதம். எந்த ஒரு அமலிலையும் இஸ்திகாமத்தாக இருப்பது, அது நிரந்தரமாக செய்வது, எந்த அமலையும் நிலையாக செய்வது, அதுதான் உண்மையான கராமாத்து என்று ராபியத்துல் பஸரியா ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு பாடம் எடுத்தார்கள். ஆனா ராபியத்துல் பஸரியா ரொம்ப சின்ன வயசு, ஹிஜ்ரி 90ல பிறந்தவங்க. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி 60ல, ஹிஜ்ரி 60ல பிறந்தவங்க. ஆனா இறை நாணத்திலே அந்த ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய அளவுக்கு பக்குவம் பெற்றார்கள் ராபியத்துல் பஸரியா. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர்கள் ஈராக் நாட்டிலிருந்து ஹஜ்ஜு செய்வதற்காக மக்காவுக்குள் செல்கிறார்கள். ஒட்டகத்திலே மக்காவுக்குள் செல்கிறார்கள். அவர்கள் மக்காவுக்கு சென்று காபாவை, புனித காபாவை நெருங்குகின்ற பொழுது காபா அது நடக்க ஆரம்பித்து விட்டது. காபா இருந்த இடத்தை விட்டு நகர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. தவாஃப் செய்யக்கூடிய மக்கள் ஆச்சரியப்படுகிறாங்க, என்னடா காபா திடீர்னு நடக்குது அப்படின்னு சொல்லி. தவாஃப் செய்யக்கூடிய மக்கள் காபாவை பின்தொடர்ந்தே செல்கிறார்கள். அந்த காபா ராபியத்துல் பஸ்ரியாவுக்கு முன்னால் சென்று அஸ்ஸலாமு அலைக்கி என்று சலாம் கூறுகிறது. ஆக காபாவே நடந்து வந்து வரவேற்பு கொடுத்த ஒரு இறைநேச செல்வி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள்தான் ராபியத்துல் பஸ்ரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹா அவர்கள்.
அவர்கள் ஒவ்வொரு இரவிலையும் 100 தடவை ஸலவாத் ஓதுவார்கள். வெள்ளிக்கிழமை இரவு வந்து விட்டால் நபியின் மீது 400 தடவை ஸலவாத் ஓதுவார்கள். நாமும் இத்தகைய அமலை செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். அவர்கள் இறைநேச செல்வியாக வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் கோழி பொறிக்கும் போதெல்லாம் அதை பார்த்து அழுவாங்க. கோழி அவங்க தாய் வந்து கோழி பொறிக்கும் போதெல்லாம் அதை பார்த்து கண்ணீர் விடுவார்கள். நாளை கியாமத்து நாளையில் அல்லாஹ் நரகத்துல போட்டு நம்மளை இப்படி பொறிச்சு பொறிச்சா என்ன செய்ய முடியும்? நம்மளால தடுக்க முடியுமா? நம்மளால தப்பிக்க முடியுமா என்று நரக வேதனையை, அதாவது நாளை நரக வேதனையை ராபியத்துல் பஸரியா எண்ணி பார்ப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆக இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது ராபியத்துல் பஸரியா அம்மையார் அவர்கள் மிகப்பெரிய ஒரு இறைநேச செல்வியாக உலகத்தில் உள்ள அத்தனை பெண்களுக்கும் முன்மாதிரியாக வாழ்ந்திருக்கின்றார்கள். அத்தகைய அந்த இறைநேச பெண்களுடைய வாழ்க்கையை இக்காலத்தில் வாழக்கூடிய பெண்மணிகளும் வாசிக்க வேண்டும். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே எந்த நெருக்கத்தை பெற்று இன்று வரைக்கும் உலக மக்களிடத்திலே போற்றப்படுகிறார்களோ, அவருடைய வாழ்க்கை பேசப்படுகிறதோ, அத்தகைய சிறந்த தாய்மார்களாக இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் ஆக வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அத்தகைய தௌஃபீகை ஆண்களாகிய நமக்கும் அல்லாஹ் தந்துடுவானாக. தாய்மார்களாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் அல்லாஹ் ராபியத்துல் பஸரியா அவர்களுடைய உன்னதமான உயர்வான அந்த வாழ்க்கை நெறிகளை பின்பற்றி வாழ தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.